IPL எல்லா மேட்சும் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து Play-off ஆரம்பிக்க போகுது. Play-offக்கு ஏற்கனவே KKR top பொசிஷனில் அவங்க இருக்காங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு டீம் குவாலிஃபை ஆனாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் ரெண்டாவது இடத்துல ரொம்ப நாளாக இருந்தாங்க. அப்புறம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மூணாவது இடத்துல இருந்தாங்க. RCB CSKவை ஜெயிச்சு ஃபோர்த்து பிளேஸை பிடிச்சாங்க. ஸோ இவங்க தான் டாப் 4 டீம்ஸு. பட் நேற்று மேட்ச் நடந்ததில் SRH match ஜெயிச்சதுனால அவங்க செகண்ட் பொசிஷனுக்கு போயிட்டாங்க. நேற்று ராஜஸ்தான் ராயல்ஸ் மேட்ச் நடக்கலை கொல்கத்தா கூட. ஸோ அதுக்கு ஒரு ஒரு பாயிண்ட்டு ஷேர் பண்ணனால மழையால் ஒரு ஒரு பாயிண்ட் தான் ஷேர் பண்ணாங்க. அதனால் ராஜஸ்தான் தேர்ட் பிளேஸ் போயிட்டாங்க. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் RCBக்கும் தான் எலிமினேட்டர் மேட்ச்சு. ஃபஸ்ட்டு குவாலிஃபயரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் விளாட்றாங்க. ஸோ பார்ப்போம் யார் ஃபைனல் வரான்னு. சென்னை, மும்பை ரெண்டு பேரும் இந்த வாட்டி Play-offல கிடையாது. ஸோ புது டீம் கப்படிக்குமா இல்லை பழைய டீமே கப்படிக்குமான்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.